வணக்கம் நண்பர்களே. பொது விஷயங்களில் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தினால்தான் ஒரு அரசியல் தலைவருடைய ஆளுமை, அவர் எந்த இடத்தில் செயல்பட விரும்புகிறார், எந்த தளத்தில் இருந்து அவர் இயங்க விரும்புகிறார் என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்வார்கள். ஏன் பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி கேட்டால், அவர் தேர்தல் அரசியலுக்கு வந்தால் அந்த தலைவர் செய்ய வேண்டும். அந்த வகையில் திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம் கோயில் விவகாரம், அதில் எந்த தரப்பு முதலில் ஆரம்பித்தது, எந்த தரப்புக்கு பக்கம் நியாயம் இருக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். அதனுடைய பிரச்சனைகள் கூட நீங்கள் ஆழமாக போக வேண்டாம். அமைதியாக இருங்கள் என்ற ஒரு வார்த்தை, ஒற்றை வார்த்தை போதும். விவரித்து சிக்கந்தர் மலையா, அது திருப்பரங்குன்றம் மலையா, ப்ரிவியூ கவுன்சில் 1930இல் ஆங்கிலேயருடைய ப்ரிவியூ கவுன்சில் வந்து உச்சநீதிமன்றமாக விளங்கிய அந்த மன்றம் என்ன சொன்னது, இதெல்லாம் வேண்டாம். குறைந்தபட்சம் இரண்டே இரண்டு வார்த்தைகள், ஐயா அமைதியாக இருங்கள், தானாகவே பிரச்சனைகள் மறையும் அல்லது தெளியும். அப்போது தெளிவாக நாம் பார்க்கலாம். இப்போது குப்பையை மன்னிக்கணும், குட்டையை குழப்பது போல் நிறைய விஷயங்கள் வருவதால் சற்று அமைதியாக இருங்கள். இப்படி பொருள்படும்படியாக சொல்லியிருக்கலாம். ஆனால் இவர் எதுவுமே தெரிவிக்காமல் இருப்பது எதை குறிக்கிறது என்றால், ஒருவேளை விஜய் சார்ந்திருக்கிற மதம் உருவ வழிபாடினை குறித்து ஒரு கருத்து பேதம் இருக்கிறது. விஜய் சார்ந்திருக்கிற மதத்தில் அது இருக்கிறது. விஜய்க்கு தெரியும், அவர் ஜோசப் விஜய் தானே, அவர் தேவாலயங்களுக்கு செல்லும் பொழுது அதை சொல்வார்கள். எந்த வழிபாட்டு தளத்தில் நடந்தாலும் அவர் குரல் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் இங்கு உருவ வழிபாடு நடப்பதால் இந்த கோயிலை பற்றி அவர் எதுவும் பேசாமல் இருக்கிறாரோ என்ற சந்தேகம் எழுகிறது. இதை சொன்ன பிறகாவது, இந்த செய்தி கிடைத்த பிறகாவது, இது அந்த தேர்தல் வியூகம் அமைப்பாளர்னா போய் சொல்லுங்கப்பா, அந்த ரசிகர்களா எப்படியாவது போய் சேரட்டும் அவருக்கு. ஐயா, நீங்கள் வந்து உருவ வழிபாடு உள்ள ஆலயம்ன்றனால அதை பற்றி கருத்து உரிக்காமல் இருக்கீங்களா, இல்லை உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.